மனைவியோட மனசை ஜெயிக்கணுமா? இந்த அஞ்சு விஷயம் போதுங்க. ஃபஸ்ட்டு, கணவன் மனைவிக்குள்ளே எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் கொஞ்சமாவது மனைவிக்கிட்ட கொஞ்சம் தன்மையாகவே நடந்துக்கங்க. என்னென்னா, இப்போ வீட்டில் பிரச்சனை நடக்குதுன்னா வீட்டில் உள்ள பொருளை போட்டு உடைக்கிறது, ரொம்ப அப்படியே எமோஷ்னல் ஆகி கத்துறது, அந்த மாதிரிலாம் எதுவுமே செஞ்சிடாதீங்க. ஏன்னா அவங்களோட அன்பு உங்களுக்கு கிடைக்காம போகிறதுக்கு ஆரம்ப ஸ்டேஜே அதாங்க. செகண்ட் என்னென்னா, நான் சொல்கிறது தான் சரி, நீ சொல்லலாம் எடுத்துக்க முடியாது, என்ன தான் நீ சொல்கிறது கரெக்டாக இருந்தாலும் அது நான் சொல்கிறத தான் நீ கேட்கணும், நீ சொல்கிறத நான் எடுத்துக்க முடியாது அப்படிங்கிற கர்வத்தை மட்டும் தலையில் ஏற்றிக்கவே ஏற்றிக்காதீங்க. நீ சொல்கிறத சொல்லு, நான் சொல்கிறதையும் சொ கேளு, எது கரெக்டாக இருக்கோ ரெண்டு பேரும் சேர்ந்து முடிவெடுப்போம் அப்படின்னு சொல்லி சொல்லி பழகுங்க. தேர்டு என்னென்னா, எந்த பிரச்சனை வந்தாலும் மனைவிக்கிட்ட கொஞ்சமாவது விட்டு கொடுத்து போங்க. இல்லை நான் இனிமேல் உன் கூட பேசவே மாட்டேன், நீ செஞ்சது தான் தப்பு அப்படிங்கிற ஒரு மைண்டுக்கு மட்டும் போகவே போகாதீங்க. சரி பரவாயில்லம்மா, ரெண்டு பேருமே நீனும் பேசுன நானும் பேசுனேன், சரி பரவாயில்ல நான் ஃபஸ்ட்டு மன்னிப்பு கேட்குறேன் அப்படின்னு சொல்லி விட்டு கொடுத்து போயிருங்க. ஏன்னா அடுத்த டைம் உங்களுக்குள்ளே ஏதாவது ஒரு பிரச்சனை வந்தாலும் மனைவி வந்து யோசிப்பாங்க, ஃபஸ்ட்டு பிரச்சனையில் அவர் விட்டு கொடுத்து போனார், நம்மளும் தப்பு பண்ணோம், ஆனால் தப்பு பண்ணியிருந்தாலும் அவர் விட்டு கொடுத்து போனார், ஏன் இந்த பிரச்சனையில் நம்ம விட்டு கொடுத்து போகலாமே அப்படின்னு சொல்லி அவங்க யோசிப்பாங்க. ஃபோர்த் என்னென்னா, கணவன் மனைவிக்குள்ளே எவ்வளவு தான் ரெண்டு ரொம்ப லவ் பண்ணுற கப்புளாக இருந்தாலும் சின்ன சின்ன பிரச்சனை வரத்தான் செய்யும். அந்த சின்ன சின்ன பிரச்சனையை தீர்க்கிறது எப்படின்னா, இப்போ ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ஒவ்வொன்று பிடிக்கும்னு சொல்லுவாங்க. இப்போ ஒரு பொண்ணுக்கு ஸ்வீட் சாப்பிட்றது ரொம்ப பிடிக்கும், ஒரு பொண்ணுக்கு பூ வச்சுக்கிறது ரொம்ப பிடிக்கும். அந்த மாதிரி நிறைய ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொன்று பிடிக்கும். அந்த மாதிரி உங்கள் மனைவிக்கு என்ன பிடிக்குமோ, அட்லீஸ்ட் அவளுக்கு வந்து இந்த ஸ்வீட்டு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு தெரிஞ்சுச்சுன்னா அந்த ஸ்வீட்டே வாங்கியாந்து கொடுங்க. அதுவே பரவாயில்லையே நம்ம வீட்டுக்காரருக்கு நம்மளுக்கு என்ன ஸ்வீட் பிடிக்கும் அப்படிங்கிற அளவுக்கு தெரிஞ்சு வச்சுருக்காரு அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு மனசு மாறலாம்.
ஃபிஃப்த்து, இதுதாங்க ரொம்ப முக்கியம். ஒரு கணவர் அவங்க குடும்பத்தில் மனைவியை எப்போவுமே விட்டு கொடுத்துறாதீங்க. ஏன்னா அவங்க வந்து உங்களை நம்பி வந்திருக்காங்க. உங்கள் குடும்பத்து ஆளுக யாரை யாருக்கிட்டேயும் விட்டு கொடுத்துறாதீங்க. மனைவியே தப்பு பண்ணியிருந்தாலுமே அவங்கள தனியாக கூப்பிட்டு கொண்ட அவங்கள்ட்ட சொல்லி புரிய வைங்க. ஆனால் என் மனைவி அப்படி தான் பண்ணியிருப்பா, அவள் அப்படி தான் பேசுவாள் அவப்பா அப்படின்னு சொல்லி அவளை ஒருபோதும் அவள் உங்கள் குடும்பத்து ஆளுகள்கிட்ட யாருக்கிட்டேயும் விட்டு கொடுக்காதீங்க. நீங்கள் உங்கள் மனைவியோட அன்பை இழக்கிறதே இந்த இந்த மாதிரி இடங்கள்ல தான். அவங்க வந்து அவங்களோட முன்னுரிமையத்தான் அவங்க பார்ப்பாங்க. நம்ம வீட்டுக்காரர் நம்மளுக்காண்டி நிற்கணும், நம்மளை தான் அவர் ஃபஸ்ட்டு நினைக்கணும், நம்மளுக்கு தான் முன்னுரிமை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி நினப்பாங்க. அதனால் இந்த தவறை மட்டும் செஞ்சிடாதீங்க.